வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் VM Farm Muniyappan, Dindigul. நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய தரமான கிளிமூக்கு விசிறிவால் சேவல் மற்றும் பெட்டை குஞ்சுகள் கிட்டத்தட்ட அரை கிலோ சைஸுக்கு மேலே இருக்குது. இது வந்து குறைந்தபட்ச விலையில் கொடுத்துடலான்னு சொல்லியிருக்கேன். இதோடைய விலை வந்துட்டு ரூபாய் 5000 ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன் பேர். ரெண்டுமே வந்துட்டு முழுக்க வந்து வெளி மேய்ச்சல் எல்லாமே செட் ஆயிடுச்சு, டிவார்மிங் பண்ணியாச்சு. அதே மாதிரி வேக்சினேஷன் வந்துட்டு லசோடா கொடுத்தாச்சு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கும் வளர்ச்சி நல்ல வளர்ச்சி, வால் வந்து நல்ல வால் வரக்கூடியது, தலையும் நல்ல தலை வரக்கூடியது. பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த விலைக்கு வந்து நம்மளே எல்லா டயத்துலையும் நம்ம கொடுக்க மாட்டோம், நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்க்கு தெரியும். ஸோ வந்துட்டு பாருங்கள் நண்பர்களே, விருப்பமுள்ள நபர்கள் டிஸ்பிளேயில் போய்ட்டு இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. டிரான்ஸ்போர்ட் வசதி உண்டு, டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துடலாம். இந்த செவலையில் இருக்கிறது ஃபீமேல், அந்த மயிலில் வர்றது வந்துட்டு மேல். மயிலுக்கு வந்துட்டு வால் வந்து கம்பல்சரி வந்து 1.75 அடிக்கு குறையாமல் வரும். 2 அடிக்கு வந்து 2 அடி வரும். நான் இருந்தாலும் எட்ஜு வந்து 1.75 அடி நான் சொல்கிறேன். கம்பல்சரி வரக்கூடியது. நல்ல பெருவட்டு வரும், தலையும் நல்ல தலையில் வரும். நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் குவாலிட்டியான பொருள். இது வந்து என்ன சொல்கிறேன்னா ஒரு ஆஃபர் ப்ரைஸ் மாதிரி தான். விருப்பமுள்ள நபர்கள் வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கோங்க. டிரான்ஸ்போர்ட் வசதி உண்டு, டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துடலாம். கிளிமூக்கு விசிறிவால் சம்மந்தமான வேறு ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னாக்கும் வந்துட்டு இந்த டிஸ்பிளேயில் போய்ட்டு இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. இந்த சிக்ஸோட க்ளோஸ்அப் வீடியோ வேணும்னு நினைக்கிறவங்க வந்து வாட்ஸ்அப்பில் ஹேண்ட் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு நான் இண்டிவிஜுவலாக அனுப்பி வைக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம். என்றும் அன்புடன் VM Farm Muniyappan, Dindigul. வேறு ஏதாவது உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னாக்கா இந்த டிஸ்பிளேயில் போய்ட்டு இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி, நன்றி, வணக்கம்.